அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வாங்க நம்ம கோவங்காய் பொரிக்கலாம். கோவங்காயை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பொடிசாக நறுக்கி வச்சாச்சு. வெங்காயம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுட்டு வாணலியில் எண்ணெயை விட்டு தேவையான எண்ணெயிலே பொரிக்கணும்னா கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து வயசானவங்களுக்குலாம் வந்து எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, அதனால் கொஞ்சம் சுருக்கமாக ஊற்றிருக்கேன் நான். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலையை உள்ளே போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குவோம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ காயை உள்ளே போட்டு நல்லா சுருளை கிண்டுவோம். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லது. அதே நேரம் அந்த காய் வந்து சுகர்காரங்க தான் ரொம்ப சுகர் வந்திருக்கிறவங்க தான் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு கொலஸ்ட்ராலும் கம்மியாக இருக்குன்னா நம்ம எண்ணெயை வந்து குறைச்சிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த காயை வேக வைக்கணும். மொத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஊற்றிட்டு லேசாக மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். நல்லா வேகுது. தண்ணி லேஸ் லேசாக விட்டு விட்டு வேக வச்சுக்கோம். நல்லா வெந்துருச்சு. இதில் இப்போ தேவையான கடைசியில் தான் மிளகா பொடி போடணும். முதல்ல போட்டால் கமரும், அது கிண்ட முடியாது. இப்போ நல்லா மிளகா பொடியை போட்டு நல்லா ஒரு சுருளை கிண்டி இறக்கிடலாம். இதே இது எண்ணெயிலேயே போட்டு எடுக்கணும்னா இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாங்கள் எண்ணெயில் செய்யலை, இதே போதும்னு இப்படி செஞ்சுருக்கோம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செஞ்சு பாருங்கள். சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு எதுக்குனாலுமே இந்த சைடிஷ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். நன்றி.